வானில் தவழும் வெண்ணிலவே, வண்ண மொழியே தன்மதியே. வானில் தவழும் வெண்ணிலவே, வண்ண மொழியே தன்மதியே, என்னை அழைத்து செல்வாயா ஏந்தல் நபிகளின் தருபாருக்கே. வானில் தவழும் வெண்ணிலவே, வண்ண மொழியே தன்மதியே, என்னை அழைத்து செல்வாயா ஏந்தல் நபிகளின் தருபாருக்கே. வானில் தவழும் வெண்ணிலவே. நினைவும் கனவும் மதினா நகரில் நின்றே பாடும் நெஞ்சம் தேடும். நினைவும் கனவும் மதினா நகரில் நின்றே பாடும் நெஞ்சம் தேடும். உணர்வும் உயிரும் ஒன்றாய் வாழும் உள்ளத்தின் கண்கள் நபியை தேடும். ஆசை நெஞ்சம் ஆவல் தீர பாச நபிகள் பாதம் காண என்னை அழைத்து செல்வாயா ஏந்தல் நபிகளின் தருபாருக்கே. வானில் தவழும் வெண்ணிலவே. இதய ஏட்டில் கவிதை சுமந்து இசைக்கும் பாட்டில் தேனை கலந்து. இதய ஏட்டில் கவிதை சுமந்து இசைக்கும் பாட்டில் தேனை கலந்து. விருந்து படைத்து மகிழ்வேன் நானே வேந்தர் நபிகள் பாதத்தின் முன்னே. அண்ணலின் கண்கள் என் முகம் பார்க்க என் மனம் அங்கே பொன்மலர் பூக்க என்னை அழைத்து செல்வாயா ஏந்தல் நபிகளின் தருபாருக்கே. வானில் தவழும் வெண்ணிலவே. சாந்த முகமும் காந்த விழிகளும் சங்கை மறையும் கற்கண்டு மொழியும் ஏந்தல் இரசூல் எம்மா நபிகளின் இன்முகம் பார்த்து என்னை இழந்து. கண்கள் மயங்க கல்வும் குளிர என்னை நானே தந்து மகிழ என்னை அழைத்து செல்வாயா ஏந்தல் நபிகளின் தருபாருக்கே. வானில் தவழும் வெண்ணிலவே.
நாளும் பொழுதும் வீணாகுதே, மேலும் ஆவல் தான் கூடுதே. நாளும் பொழுதும் வீணாகுதே, மேலும் ஆவல் தான் கூடுதே. வாழும் வாழ்க்கை கசப்பானதே, வாஞ்சை நபியை மனம் தேடுதே. பாடும் உள்ளம் பாடி மகிழ, நாடும் நெஞ்சம் நபியை காண என்னை அழைத்து செல்வாயா ஏந்தல் நபிகளின் தருபாருக்கே. வானில் தவழும் வெண்ணிலவே, வண்ண மொழியே தன்மதியே. வானில் தவழும் வெண்ணிலவே, வண்ண மொழியே தன்மதியே. என்னை அழைத்து செல்வாயா ஏந்தல் நபிகளின் தருபாருக்கே. வானில் தவழும் வெண்ணிலவே, வண்ண மொழியே தன்மதியே. என்னை அழைத்து செல்வாயா ஏந்தல் நபிகளின் தருபாருக்கே. வானில் தவழும் வெண்ணிலவே.